நீங்க என்னத்தை தடை செஞ்சாலும் சரி அடங்க மாட்டோம், நாங்க அத்து மீறுவோம், பாசிசத்தை நாங்கள் அத்து மீறுவோம், நாங்கள் திருப்பி அடிப்போம், நாங்க வந்து திமிரிதான் எழுதுவோம், உங்க அடக்குமுறை நாங்கள் ஒரு பேர் என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம் என்பதை வந்து தெல்ல தெளிவா நிரூபித்திருக்கிறாங்க.
क्या बोलना है बोलिए।
Tamil Fisher for the last 5 years we are giving.
नहीं, आप बोले अपनी बात।
CM Tamil Nadu has sent a letter to the Prime Minister of India. Sir, day in, day out.
No, no.
No, sir. This
No, no, no.
Ramar சிலை தான் முக்கியம், எங்களுக்கு மாடு முக்கியம், மாட்டு சாணம் முக்கியம், மாட்டு மூத்திரம் முக்கியம், இது நாட்டுடைய பொருளாதாரம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது என்பதை தெளிவாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பட்டவர்த்தனமாக வெட்ட வெளிச்சமாக இன்னைக்கு காலங்காத்தாலேயே என்ன செஞ்சிட்டாங்க.
நாடாளுமன்றம் வந்து சொல்லி
இப்ப என்ன கேள்வி எழுந்திருக்கிறது? தமிழ்நாட்டுடைய மீனவரா, தமிழகத்தின் மீனவர்களா, இந்துத்துவ ராமரா? இதுதான் கேள்வி. உங்களுக்கு எது முக்கியம்? இந்துத்துவ ராமர் முக்கியமா, RSS உடைய ராமர் முக்கியமா, அல்லது வந்து இந்திய நாட்டுடைய மீனவர்கள் முக்கியமா என்ற கேள்வி. அந்த கேள்விக்கு இந்த மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் வந்து என்ன பதில் சொல்றாங்க? சபாநாயகர் அதுக்கு பிறகு ஒத்துக்கலங்க. இதற்கு சபாநாயகர் சொன்ன பதில் தான் மிக அதிர்ச்சியா இருந்துச்சு. அது கவனிச்சிங்களா நீங்க?
இல்ல, அது என்ன நடந்தது?
சபாநாயகர் வந்து வாயத்திற்கு சொல்ல போய் தான் அந்த பிரச்சனை. tr Balu அண்ணன் அவர்கள் இதை முன்மொழிகிறார். இந்த மாதிரி எங்க முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார்,
नो, आज कोई विषय नहीं है, आज कोई विषय नहीं है। आइटम
நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாது, அதை விவாத பொருளாக நீங்க ஆக்கக்கூடாது என்று சொன்னதன் காரணத்தினால் இன்றைக்கு காப்பாற்று காப்பாற்று தமிழக உரிமையை காப்பாற்று, காப்பாற்று காப்பாற்று தமிழக மீனவர்களை காப்பாற்று, காப்பாற்று காப்பாற்று நாட்டின் டெமோக்ரஸியை காப்பாற்று அப்படின்னு சொல்லி திமுக எம்பிக்கள் வந்து
no
No, sir. This
no no no.
Tamil Nadu முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இன்றைக்குள்ள அந்த காப்பாற்று காப்பாற்றுடைய பிரச்சனையுடைய மேட்டர் தான். என்ன சொல்றான்னா தெல்ல தெளிவாக விலாவரியாக அந்த கடிதம்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முக்கியமா பாராளுமன்றமே இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க பெரிய பரவ 2 நாட்களாவே பாத்தீங்கன்னா பரபரப்பா தான் போய்கிட்டு இருக்குது. கர்நாடக முதல்வர், கேரளா முதல்வர் என்று அடுத்தடுத்து உங்க ஒரு ஆர்ப்பாட்டங்களும் போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி பாராளுமன்றமே காப்பாற்று காப்பாற்று, தமிழகத்தை காப்பாற்று, தமிழக மீனவர்களை காப்பாற்று, அந்த பட்ஜெட்ல வெள்ள நிவாரணத்துக்காக காப்பாற்றுகிற ஒரு அமளி மொழியா இருக்கிறது. இது ஒரு பெரிய பாராளுமன்றத்தில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்குது அங்க?
கடந்த 2 நாட்களாகவே தமிழகத்திலிருந்து சென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய திமுக மற்றும் கூட்டணி உடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், RSS கும்பலை கண்டு நாங்கள் அஞ்ச மாட்டோம், அடங்க மாட்டோம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்ற அந்த ஸ்லோகன்ல ஒற்றை வழியில நிற்கிறார்கள். நேற்றே ஜந்தர் மந்தர்ல காந்தி சிலைக்கு முன்னாடி கருஞ்சட்டை அணிந்து கொண்டு ஒத்திவைப்பு தீர்மானத்தை வந்து நாங்கள் வந்து கொடுத்தும் சபாநாயகர் வந்து நேற்று பராமுகமாக இருக்கிறார். அவர் கண்டுக்கிறவே இல்லை. நாங்க வந்து இந்த மோடி சர்க்கார்கிட்ட வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டு பிச்சை கேட்கறதுக்கு வரல, எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். கடுமையான பேரிடர், கடும் வெள்ள பாதிப்பு, தமிழகத்திற்கான உரிமையை தான் கேட்கிறோம். அப்ப அதுக்கே வந்து எங்க உரிமை கூட நசுக்கப்படுகிறது என்று சொன்னால் ஜனநாயகத்தை வந்து தூக்கி வீசுறாங்க இவங்க. மக்கள் பிரதிநிதியாக எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லக்கூடிய இந்திய அரசமைப்பு சட்டத்தை வந்து குழி தோண்டி புதைக்கிறார்கள். எனவே நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம் சொல்லி அவங்க வந்து நேற்றைய ஒத்திவைப்பு தீர்மானமும் அது வெள்ள நிவாரண நிதிக்காக உள்ளது. தமிழ்நாட்டுடைய அந்த இதெல்லாம் நீங்க புறக்கணிக்கிறீங்க, எங்க உரிமையை புறக்கணிக்கிறீங்க என்று கூறி அந்த எம்பிக்கள் பார்த்தீங்கன்னா வந்து காந்தி சிலைக்கு முன்னால் என்று ஒரு அறப்போட்டம் நடத்தினார்கள். மிகப்பெரிய அளவுக்கு பிளாஸ் ஆச்சு. அது இந்தியாவை தாண்டி சர்வதேச ஊடகங்கள்லாம் வந்து BBC போன்ற ஊடகங்கள்லாம் வந்து என்ன செஞ்சுச்சு, அதை ஒளிபரப்பு பண்ணாங்க. நேற்றே தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இன்றைக்குள்ள அந்த காப்பாற்றுடைய பிரச்சனையுடைய மேட்டர் அதுதான். என்ன சொல்றாங்கன்னா, தெல்ல தெளிவாக விலாவரியாக அந்த கடிதம் நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர் நலன் கொடுத்த கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறார். பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைக்கு காலையில அதை வந்து tr Balu அண்ணன் தலைமையில தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் போய் என்ன பண்றாங்க, சபாநாயகர்கிட்ட அந்த கடிதத்தை சுட்டி காமிச்சு இதுக்கு ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் நாங்கள் கொண்டு வர்றோம், இது மற்ற அலுவலர்களை ஒத்தி வைத்து விட்டு இது ரெண்டு மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் உள்ள மேட்டராக இருக்கிறது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள மேட்டரா இருக்கிறது. எனவே வந்து இன்னைக்கு சபை அலுவலர்கள் பெருசா அளவுக்கு இல்லை, இந்த தமிழ்நாட்டு மீனவர் சம்பந்தமான நீங்க வந்து டிஸ்கஷனை நீங்க வந்து தொடங்குங்க என்று சொல்லும் போது டெலிபரேட்டா மறுக்கிறார். அது என்ன கடிதம் என்றால், அது மிக தெளிவான ஒரு கடிதம். அது அதாவது பிரதமருக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் நேற்று கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் என்று சொன்னா ஸ்டாம்ப் ஓட்டி ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்புற கடிதம் கிடையாது.
அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அலுவலகத்திலிருந்து நீங்க வெளியிட்டீங்கன்னா அடுத்த செகண்டே பிரதமர் அலுவலகத்துல வந்து அந்த கையெழுக்கப்படும். அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டேன்னு கூட ஒரு தகவல் வைக்கவில்லை. உங்க கடிதத்தை நாங்க பரிசீலனை செய்யறோங்கிற கூட நீங்க என்ன செய்யல, அவங்க பிரதமர் அலுவலகத்துல வந்து ரிப்ளை இல்லை. அதை குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பும் போது கூட மோடி தலைமையிலேயோ அமித்ஷாவோ வந்து எந்த விதமான ரிப்ளையும் இல்லை, பராமுகமா இருக்கு. என்ன கடிதம்? இலங்கை வசம் உள்ள 74, 77 தமிழக மீனவர்களையும் அவங்கிட்ட இருக்கக்கூடிய 151 படகுகளையும் வந்து உடனடியாக விடுவிக்க கோரி தூதரக ரீதியா முயற்சி எடுங்க. ஏற்கனவே வந்து அவங்க சட்ட திருத்தம் ஒண்ணு போட்டிருக்காங்க, நம்ம சுட்டி காட்டணும், நீங்க அதை வந்து கண்டுக்கிறல. இப்ப பாருங்க, 77 பேரை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க, 151 படகு வந்து தமிழக மீனுடைய படகுகள் அங்க இருக்கிறது, அதை நீங்க மீட்டு தரத்துக்கு இலங்கையிட்ட பேசுங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இலங்கை கடற்படையினர் வந்து 2023, 2024, 2023 மட்டும் போன வருஷம் மட்டும் 243 தமிழக மீனவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. 37 படகுகளை வந்து பறிமுதல் செய்திருக்கிறாங்க. லாஸ்டா இந்த மாசம், அதாவது இந்த ஜனவரி மாசம் மட்டுமே 28 நாட்கள்ல 88 தமிழக மீனவர்களை சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க. 12 மீன்பிடி படகுகளை வந்து சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அத்துமீறி இலங்கை கடலுக்குள் சென்றவங்க கிடையாது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பார்டர்ல வந்து ஒரு லைன் போட்டிருப்பாங்க, அதுக்கு உள்ளால் மீன் பிடித்தவர்கள் தான். இதான் நம்முடைய குற்றச்சாட்டு. உங்க பாதுக்கு வருது, நீங்க உங்க மிலிட்டரி வச்சு பிடிக்கிறீங்க, ரெண்டாயிரம் மேட்ரு. எங்களுடைய பார்டரா உங்களுடைய பார்டரான்னு தெரியாத இடத்துல கூட பிடித்தா கூட நீங்க என்ன செய்யக்கூடாது, கைது செய்யக்கூடாது. சரி, கைது செஞ்சுட்டீங்க, அது என்ன செய்யணும்? முறைப்படி நடத்தணுமா இல்லையா? நடத்துறது இல்லை, பறிமுதல் செய்யறாங்க. பறிமுதல் செய்த படகுகளை எங்க நாட்டுடைமை ஆக்கிடுவோம், அந்த படகுகள் வந்து இலங்கைக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்களாம். அதை வந்து தளபதி ஸ்டாலின் முதல்வர் வந்து சுட்டி காட்டுறார். யாரு? மோடிக்கு சுட்டி காட்டுகிறார். வெளிநாட்டு மீன் படகுகளை நாட்டுடைமையாக்க இலங்கை அரசுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் 2018 இலங்கை அரசால் கடல்சார் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் தொடர்பாக ஏற்கனவே நான் எழுதிய கடிதத்தில் மோடி அவர்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறேன், பிரதமருக்கு சுட்டி காட்டியிருக்கிறேன். எனவே பறிமுதல் செய்யப்பட்ட அந்த மீன் படகுகளை, இந்திய மீன் படகுகளை, மீன்பிடி படகுகளை திரும்ப பெறவும், படகுகளை உரிய அவர்கிட்ட ஒப்படைத்து உடனடியாக விடுவிக்கும் நீங்க என்ன செய்யுங்க, ஏதுவாக சட்டத்துல வந்து ஒரு திருத்த மேற்கொள்ள செய்து அழுத்தம் கொடுங்க. இந்த பக்கம் ஆதம் பாலம் என்று சொல்கிறார்களே, அந்த பக்கம் இருக்கக்கூடியது வந்து இலங்கை சார்ந்த கடல் பகுதியா இந்தியாவை சார்ந்த கடல் பகுதியாங்கிறது வரையறுக்க முடியாத பகுதியெல்லாம் இருக்கிறது. அங்கே நிறைய மீன்கள் இருக்கு. ரெண்டு தரப்பு, ரெண்டு நாட்டுடைய மீன்பிடி தொழிலாளர்களும் அந்த மீனவர்களும் வந்து மீன் பிடிக்குவாங்க. நீ எப்படி இந்தியா ராணுவம் வந்து அவங்கள கைது செய்யாம இருக்கும்போது நீ எப்படி கைது செய்வாங்கிறதா நம்முடைய கோரிக்கையா இருக்கு. அப்ப இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களை வந்து விடுவீங்க. இலங்கை வசம் உள்ள 77 மீனவர்கள் மற்றும் அவர்களுடைய 151 படகுகளை உடனடியாக விடுவிக்க தேவையான அனைத்து தூதரக முயற்சியை நீங்க என்ன செய்யுங்க பிரதமர் அவர்களே, நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கடந்த 3ஆம் தேதி பாகிஸ்தான் அதிகாரிகளால் சிறை பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை 2023 டிசம்பர் 5ஆம் தேதி குவைத் கடலோர காவல் படையிலால் கைது செய்யப்பட்ட 4 தமிழக மீனவர்களை விடுவிக்க நீங்க மேற்கொள்ளுங்க. இதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? நாட்டுடைய பிரதமர் தான் கேட்க முடியும். நெய்தல் படையை கட்டிட்டா போக முடியும்? இது அண்ணன் சீமா பேசினா விசில் அடிச்சுட்டு போகலாம். அப்போ ஒரு பொறுப்பான முதலமைச்சர் தன் பொறுப்பை உணர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய மீனவர்கள் இலங்கையால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க, பாகிஸ்தானுடைய நாட்டால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க, குவைத் நாட்டுல இருக்கிறாங்க, அவர்களை மீட்டெடுத்து தாருங்கள் என்று சொல்லி பிரதமருக்கு தானுங்க கடிதம் எழுத முடியும். அப்ப அந்த கடிதத்துக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டோம். அதுல இருந்து நாங்க லோக்சபால நாடாளுமன்றத்தில் பேசக்கூடாது, அதை விவாத பொருளாக நீங்க ஆக்கக்கூடாது என்று சொன்னதன் காரணத்தினால் இன்றைக்கு காப்பாற்று காப்பாற்று தமிழக உரிமையை காப்பாற்று, காப்பாற்று காப்பாற்று தமிழக மீனவர்களை காப்பாற்று, காப்பாற்று காப்பாற்று நாட்டின் டெமோக்ரஸியை காப்பாற்று அப்படின்னு சொல்லி திமுக எம்பிக்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அந்த அவைக்கு உள்ளேயே வந்து நடத்தியிருக்காங்க. இதற்கு சபாநாயகர் சொன்ன பதில் தான் மிக அதிர்ச்சியா இருந்துச்சு. அது கவனிச்சிங்களா நீங்க?
இல்ல, அது என்ன நடந்தது?
சபாநாயகர் வந்து வாயத்திற்கு சொல்ல போய் தான் அந்த பிரச்சனை. tr Balu அண்ணன் அவர்கள் இதை முன்மொழிகிறார். இந்த மாதிரி எங்க முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார், எங்க மீனவர்களை வந்து நாங்கள் வந்து காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, தமிழ்நாட்டு எம்பிக்கு நாங்க என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, அதனால வந்து இதை நாங்க வந்து ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லும் போது சபாநாயகர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? அப்படியா இதை நாளைக்கு வச்சுக்கிடுவோம், 2 நாள் கழித்து வைத்துக் கொள்வோம், இன்றைக்கு சபை அலுவல் வந்து ரொம்ப டைட்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அல்லது நான் பரிசீலனை செய்யறேன்னு சொல்லியிருக்கணும், அல்லது ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லணும். மாறா அவர் என்ன சொல்றாரு, இதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது, நாட்டுல வந்து மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு முக்கிய தீர்மானம் ஒன்று இருக்கிறது, அந்த தீர்மானத்தை பற்றி நாம் விவாதிக்க வேண்டியிருக்கிறது. அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், ராமர் கோயிலுடைய பிரதிஷ்டை பற்றி பேசப்பட்டிருக்கிறது, ராமர் சிலை அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது, ராமர் கோயிலுங்கிறது வந்து மிக முக்கியமான விஷயம் என்று சொல்கிறார். அப்ப இது இப்படி பேசும்போது இது என்ன முக்கியமான விஷயம்? நாட்டுக்கு மிக முக்கியமான தேவையா ராமர் கோயிலே? ராமர் கோயில் என்பதே இந்திய நாட்டினுடைய மதச்சார்பை மீது வீசப்பட்ட சாணி, அடிக்கப்பட்ட சம்மட்டி அடியாக நாங்கள் கருதுகிறோம். உங்களுக்கு ராமர் கோயிலும் ராமருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணப்பட்டதை வந்து நீங்க சிலாகித்து பேசணும்னா நீங்க RSS கேம்ப்ல போய் பேசுங்க, பிஜேபி காரங்க வந்து ஒரு தெருமுனை கூட்டத்துல போய் பேசுங்க, நாடாளுமன்றத்துல என்ன நீங்க பேசிட்டு இருக்க ராமர் சிலையை பத்தியும் ராமர் பிரதிஷ்டை பத்தியும் ராமர் கோயிலை பத்தியும்? அப்ப இலங்கை படையினரால வந்து கைது செய்யப்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய எங்க மீனவர்கள், தமிழக மீனவர்கள் வந்து அவங்க அக்கறை இல்லை. அதை விட ராமர் சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணது வந்து தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாக அவருக்கு தெரியுதுன்னு சொன்னால், முழுக்க முழுக்க வந்து இந்து ராஷ்டிரம் என்று அறிவிக்கிறது மட்டும்தான் பாக்கி.
இவர்கள் வந்து நாட்டுக்காரர்கள் கிடையாது, இவங்க மாடு, பக்கத்து நாடு பாகிஸ்தான், இந்த ராமர் கோவில், இதை பிடித்து கொண்டுதான் தொங்க கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவங்களை வைத்து நம்ம என்ன செய்யறது? நாட்டுக்காக பிடித்த மிகப்பெரிய ஒரு சனிய, நாட்டுக்கு பிடித்த மிகப்பெரிய பீடை, இவர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும், இந்திய அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், தமிழக மக்களுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும், தமிழகத்துக்கு வரக்கூடிய அந்த நிவாரணத்தை பெற வேண்டும், இவர்கள்ட்ட இருந்து தமிழ்நாட்டையும் இந்திய நாட்டையும் காப்பாற்ற வேண்டும், குறிப்பா இலங்கை கடற்பொருளால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழக மீனவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துல காப்பாற்று காப்பாற்று என்று சொல்கிறார்கள். சபாநாயகர் அதுக்கு பிறகு ஒத்துக்கலங்க. அதுக்கு பிறகு ஒத்துக்கொள்ளாம நீங்களாம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நீங்க ரொம்ப சீனியர் மெம்பரு, யாருக்கு tr Balu அண்ணனை வந்து அட்வைஸ் பண்றாரு, நீங்க ரொம்ப சீனியர் மெம்பரு, யாரு கேட்டா யாரா ஜூனியர்னு சொன்னாங்கம்மா.
ஆமா
நேற்று காந்தி சிலைக்கு முன்னாடி அனைவருமே கை கொடுத்து நின்றார்கள். இன்னும் சொல்ல போனா பினராயி விஜயன் வந்து நேரா அங்க போய் எங்களுடைய உரிமைகள்லாம் பறிக்கப்படுது, கேரளாவுடைய உரிமைகள்லாம் பறிக்கப்படுகிறது என்று அவர் என்ன செய்யறாரு, ஒரு நீண்ட பட்டியலை வந்து வாசிக்கிறார். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருந்தும் அந்த முதலமைச்சர்கள் போய் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு உரிமை தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி மன்றாடுகிறார்கள். பார்த்தீங்க என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில இந்தியா என்பது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தான். நம்முடைய மாநிலங்களுடைய அந்த கூட்டு தான் வந்து இந்தியா, மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்தியா. நீ ஒவ்வொரு மாநிலமா, குறிப்பா பாஜகவுக்கு அடிபணியாத, பாஜகவுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தை திட்டமிட்டு இவர்கள் வஞ்சிக்கும் போக்கு என்பது இது இந்தியாவுடைய அந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக அவர் தொடுத்திருக்கக்கூடிய போர். எனவேதான் இன்றைக்கு வந்து என்ன செய்யறாங்க, திமுக எம்பிகளும் தோழமை கட்சி எம்பிகளும் இவங்க காப்பாற்று, கூட்டாட்சி தத்துவத்தை நம்ம காப்பாற்றணும், டெமோக்ரஸியை காப்பாற்றணும் என்று என்ன செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அமளி துமளியாக இருக்கிறது, நடந்து கொண்டே இருக்குது. இன்னும் பிரச்சனையா இருக்கு, வெளிநாட்டு போய் சேர்ந்திருக்காங்க.
இல்ல சார், இது எப்படி புரிஞ்சுக்கிறது? என்னதான் இருந்தாலும் ஒரு அமளி துமளிங்கிறது ஒரு ஒரு பாராளுமன்றத்துல சரியா? அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்ல இது இல்ல பார்லிமெண்ட்ல போய் நம்ம வந்து மௌன விரதம் இருக்க போகவில்லை. பார்லிமெண்ட்ல வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷனுக்கு தான் பார்லிமெண்ட். மக்களுடைய குரலை வந்து பிரதிபலிக்கத்தான் வந்து பாராளுமன்றம், நாடாளுமன்றம். இப்ப என்ன கேள்வி எழுந்திருக்கிறது? தமிழ்நாட்டுடைய மீனவரா, தமிழகத்தின் மீனவர்களா, இந்துத்துவ ராமரா? இதுதான் கேள்வி. உங்களுக்கு எது முக்கியம்? இந்துத்துவ ராமர் முக்கியமா, RSS உடைய ராமர் முக்கியமா, அல்லது வந்து இந்திய நாட்டுடைய மீனவர்கள் முக்கியமா என்ற கேள்வி. அந்த கேள்விக்கு இந்த மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் வந்து என்ன பதில் சொல்றாங்க? எங்களுக்கு மீனவர்கள் முக்கியம் இல்ல, மாணவர்கள் முக்கியம் இல்ல, எதுவுமே எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு கார்பரேட் முக்கியம். அந்த கார்பரேட்டுக்கு அதுக்கு என்ன செய்யணும்? நலனை பேணுவதற்காக ராமர் முக்கியம், ராமர் சிலை தான் முக்கியம், எங்களுக்கு மாடு முக்கியம், மாட்டு சாணம் முக்கியம், மாட்டு மூத்திரம் முக்கியம், இது நாட்டுடைய பொருளாதாரம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது என்பதை தெளிவாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பட்ட வட்டமாக வெட்ட வெளிச்சமாக இன்னைக்கு காலங்காத்தாலே என்ன செஞ்சாங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். 2024ல மீண்டும் இவர்கள் வந்து இவிஎம் மிஷின்ல கொண்டு வந்து ஆட்சியை வந்து பிடித்தாங்கன்னா ரொம்ப வந்து சாபக்கேடு. இப்படி கேள்வி கேட்கறதுக்கு நீங்களும் பதில் சொல்றதுக்கு நானும் பார்த்து கொண்டிருக்க அறக்கலை யாரும் இருக்க மாட்டோம். நான் இது வந்து ஒவ்வொரு பேட்டியும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இன்றைக்கு இவிஎம் மிஷினுக்கு எதிராக வடநாடு வந்து கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. எங்க நேற்றுலாம் பாத்தீங்கன்னு சொன்னா ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, அங்க பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்கத்துல, டெல்லியில மாணவர்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. லட்சக்கணக்கான பேர் ரோட்டை நின்று இவிஎம் கூடாது, இவிஎம் மிஷின் வந்து டெமோக்ரஸிய இந்திய நாட்டுடைய அந்த இதையே மாற்றி அமைக்கிறது, அவங்க தான் எல்லாமே மேனிபுலேட் பண்றாங்க, அதுல வந்து ஒரு மேனிபுலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறது, மோடி கையில தான் இவிஎம் மிஷின் இருக்கிறது, அது வந்து தேர்தல் வந்து முறைகேடான தேர்தல் என்று சொல்லி கொந்தளிக்கிறாங்க. ஒரு ஊடகம் வெளியிடவில்லை, ஒரு ஊடகம் அந்த உண்மை நிலையை உடைத்து காட்டிருக்கிறது இன்றைக்கு நாடாளுமன்ற அவையில. இவர்கள் வந்து தமிழக மீனவர்களை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறார்கள், மாநிலங்களுடைய உரிமையை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறார்கள் என்பதை வந்து இன்றைக்கு உடைத்து காட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழமை கட்சிகளை சார்ந்த அந்த எம்பிக்கள் வந்து மிகவும் பாராட்டப்பட வேண்டியவர். நேற்றைய தொல் திருமாவளவன் வந்து பின்னு பின்னு பின்னி போட்டாங்க. பிடிஆர் என்ன பேசினார் பாத்தீங்களா இல்லையா? ஆ ராசா வந்து எம்பி என்ன பேசினாரு? எல்லாமே இவருடைய முகத்திரையை வந்து தெளிவாக கிழித்து எறிஞ்சிட்டாங்க. அந்த விளைவு தான் இன்னைக்கு என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, தமிழக மீனவர்களை பத்தி பேசக்கூடாது, தமிழ்நாட்டு மீனவர்களை பத்தி பேசக்கூடாது என்று தடை விதிக்கிறார்கள். நீங்க என்னத்தை தடை செஞ்சாலும் சரி அடங்க மாட்டோம், நாங்க அத்து மீறுவோம், பாசிசத்தை நாங்கள் அத்து மீறுவோம், நாங்கள் திருப்பி அடிப்போம், நாங்க வந்து திமிரிதான் எழுதுவோம், உங்க அடக்குமுறை நான் ஒரு பேர் என்ன செய்ய மாட்டோம், பயப்பட மாட்டோம் என்பதை வந்து தெல்ல தெளிவா நிரூபித்திருக்கிறாங்க.
இல்ல ராமர் சம்பந்தமான, இப்ப ராமரா நீங்க மீனவரான்னு ஒரு கேள்வி எழுப்புறீங்க, ஓகே. அப்படி ராமர் சம்பந்தமான தீர்மானங்கிறது என்ன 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 தீர்மானம் அது?
அது ராமர் சம்பந்தமா என்ன சொல்றா, சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக ராமர் கோயில் இருந்ததாம். ராமர் கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணுவதற்காக 400க்கு மேற்பட்ட 400 ஆண்டு காலமாக 500 ஆண்டு காலமாக இந்த நாட்டுல வந்து மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இந்து மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதை மோடி சர்க்கார் தான் வந்து சாதித்திருக்குதாம். அதனால வந்து அந்த ராமர் கோயில் இங்க வந்து ராமருக்கு பிரதிஷ்டை நடந்ததுனால வந்து ஒட்டுமொத்த இந்தியர்களை வந்து ஒரு வெற்றியாக கொண்டாட வேணுமாம். இப்படி வந்து தீர்மானத்தை எழுதியிருக்கிறாங்க. அப்ப நம்ம திருப்பி அவங்க கேட்கிறாங்க, அப்ப மதுராவும் காசிக்கும் இந்த மாதிரி வெற்றி விழா கொண்டாடுவீங்களா? யான் வியாபி வாசல வந்து வந்து தீர்ப்பை கொண்டு கொடுத்துருக்கீங்களே, அதுல வந்து அந்த பள்ளிவாசலுக்குள்ளவே வந்துட்டு கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இது உங்களுக்கு மேட்ரு வந்து இதுதான் மேட்ரான்னு சொல்லி அந்த ராமர் கோயில் விவகாரத்தை பேசும் போதே எல்லாம் பேசி முடிஞ்சு விட்டது. இதை மீண்டும் வந்து ஒரு தீர்மானமாக கொண்டு வந்து இதை வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்க வேண்டும், இது ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான ஒரு சாதனை, மோடி பெரிய சாதனை பண்ணிட்டாரு, ராமர் கோயில் வந்து பண்ணதுனால இந்தியாவுடைய வறுமையெல்லாம் ஒளிந்துவிடும் வாய்ந்தது என்று சொல்லி மோடியை புகழ்வதற்காக, அமித்ஷாவை புகழ்வதற்காக, RSS உடைய இந்த கோர விஷயத்தை வந்து பெரிய சாதனையாக சொல்வதற்காக. இது மோரால்னஸ் என்னன்னா, சுருக்கமா சொல்றேன், காந்தி வந்து ஒரு அயோக்கியன், மகாத்மா காந்தி ஒரு அயோக்கியர், அவரை சுட்டு கொண்ட கோட்சே வந்து மனித புனிதர் என்று சொன்னா எப்படி இருக்கும்? அதைத்தான் சொல்ல போறாங்க. இவங்க பண்ணிட்டு பாபர் மசூதியை உடைத்து விட்டு, அநியாயமாக வந்து வழிபாட்டு தலத்தை உடைத்து விட்டு, அதுல ராமர் கோயிலை அத்துமீறி கெட்டிவிட்டு நாங்கள் பெரிய சாதனை பண்ணிவிட்டோம். எனவே 2024 இந்த மாதிரி என்ன செய்வோம், மதுரா காசியை உடைத்து நாங்க கோயில் கட்டுவோம், நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லாம சொல்றாங்க. தேர்தல் பிரச்சாரத்தை வந்து பார்லிமெண்ட்ல நடத்துறாங்க.
பாராளுமன்றத்துல ஒரு பரபரப்பான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பா தென் மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து பிஜேபியை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கின்றன. அங்க நடந்த விவரங்களை அப்படியே மக்களுக்கு பகிர்ந்தீர்கள், அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். பாராளுமன்ற விவாத சூழல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.